டிஜிட்டல் இந்தியாவில் நாளுக்கு நாள் ஸ்மார்ட் போன் பயன்படுத்துபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவது ஒரு புறம் இருக்க, தினசரி mobile data பயன்படும் மிக வேகமாக அதிகரித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை இனி காணலாம்.
2022 ஸ்மார்ட் போன் உபயோகிப்பவர்கள் தினசரி 11 GB mobile data பயன்படுத்துவார்கள் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போது அதிகபட்சமாக நாள் ஒன்றுக்கு 500 MB முதல் 1 GB வரை டேட்டா பயன்படுத்தி வருகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் mobile data பயன்பாடு 40% அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் ஸ்மார்ட் போன் பயன்படுத்துபவர்களின் எண்ணிக்கை 30 கோடிக்கு மேல் என்றும் தெரியவந்துள்ளது. ஸ்மார்ட் போன் பயன்படுத்துபவர்கள் மொபைல் டேட்டாவை வீடியோ கால்கள், லைவ் ஸ்ட்ரீம் சேவைக்காக அதிகம் பயன்படுத்துவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. Facebook, Instagram போன்ற வலைதளங்களில் வீடியோ பகிர்வுகள் அதிகமாக இருப்பதாகவும் அந்த தகவல்கள் தெரிவிக்கின்றது.